ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்ந்து மகளிர் நலன்களுக்கான திட்டங்களை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருமண உதவி திட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். திருமணம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெண்களுடைய முன்னேற்றத்துலேயும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்குது. இந்த திருமண நிதி உதவி திட்டத்தினால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை திருமணம், இளவயது கர்ப்பத்தினை தடுக்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சமூக நீதியை மேம்படுத்துறதுக்காக இந்த திட்ட திட்டம் பார்த்திங்கன்னா கலப்பு திருமணம், விதவை மறுமணம் இதெல்லாம் வந்து ஊக்குவிக்குது. இதில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் நினைவு கலப்பு திருமண நிதியுதவி திட்டம். இது சமூகங்களுக்கிடையே ம சமத்துவத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. இந்த திட்டம் அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா மணமகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகி ரெண்டு வருடங்களுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும். அடுத்த திட்டம் பார்த்தீங்கன்னா டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி சட்டம். இது ஏழை இளம் விதவைகளுக்கு மறுவாழ்வு அளிக்கக்கூடிய நோக்கத்தோடு இந்த திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில். விதவை மறுமணத்தின் மூலமாக பார்த்திங்கன்னா சமூகத்தில் அவங்களுக்குன்னு தனியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கவும் அவங்களுக்கு ஒரு மரியாதை கண்ணியம் கிடைக்கிறதுக்காகவும் இந்த திட்டம் வழிவகுக்குது. இதுக்கான தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா மணமகளுக்கு இருபது வயது இருக்கணும், மணமகனுக்கு நாற்பதுக்கு அதிகமாகாமல் இருக்கணும், விதவைக்கான சான்றிதழ் சமர்ப்பிக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா மறுமண நாளிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே விண்ணப்பிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதியுதவி திட்டம். ஏழை விதவை தாய்மார்களுடைய பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்திட்டு தான் இந்த திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து தகுதிகள்னு பார்க்கும்போது குடும்ப ஆண்டு வருமானம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு அதிகமாகாமல் இருக்கணும், மணப்பெண்ணுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். இது அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு நாற்பது நாட்கள் முன்னதாகவே வந்து அப்ளை பண்ணணும். அடுத்த திட்டம்னு பார்த்தா அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம். ஆதரவற்ற பெண்களுக்கு திருமணம் செய்து கொள்ள உதவும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த திட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த திட்டத்தோடைய தகுதிகள் பார்த்திங்கன்னா ஆதரவற்ற பெண்ணாக இருக்கணும், ஆதரவற்றோன்ற சான்றிதழ் வந்து வாங்கியிருக்கணும், இல்லை தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் வாங்கியிருக்கணும். ஸோ அதை வச்சு அப்ளை பண்ணணும். இதுக்கான கால அளவு பார்த்திங்கன்னா நாற்பது நாட்களுக்கு முன்பாகவே வந்து விண்ணப்பிக்கணும். இந்த நான்கு திருமண நிதி உதவி திட்டமும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செலவு திட்ட மதிப்பீட்டில் பார்த்திங்கன்னா மொத்தம் தொண்ணூத்தெட்டு புள்ளி பதினாறு கோடி நிதி உதவி வந்து ஒதுக்கியிருக்காங்க இதுக்காக.
இந்த இயர்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மெயினாக மேட்ச்சில் கேட்கலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண நிதியுதவி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண நிதியுதவி திட்டம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஈவேரா மணியம்மையார் விதவை மகள் நிதியுதவி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் நி திருமண நிதியுதவி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இந்த நாலு இயரை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சத்தியவாணிமுத்து அம்மையார் நினைவு விலையில்லா தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம். ஸோ இந்த திட்டத்து மூலமாக பார்த்திங்கன்னா பெண்கள் சுய தொழில் செய்யறதுக்கான இதை வந்து வழிவகுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரமும் நவீன உயர் ரக தையல் இயந்திரம் என ரெண்டு வகையான தையல் இயந்திரங்கள் வந்து ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு கோடி செலவில் ரெண்டாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு பயனாளிகளுக்கு இது வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இதை நம்ம பார்க்குறோம். குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இன்னும் கண்டென்ட் நிறைய வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள், அவங்களுக்கு நான் பிடிஎஃப் சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.